ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு முதலீட்டு களம்ல நாம பேச போற தலைப்பு Coronavirus பொருளாதார விளைவுகள் என்ன? கொரோனா வைரஸின் தாக்கத்திலிருந்து நம்மை காத்துக்கொள்ள உலகெங்கும் எத்தனையோ நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுகின்றன. லாக்டவுன் என்று சொல்லக்கூடிய ஒரு முறையை India வில் எடுத்திருக்கிறோம். மற்ற இடங்களிலும் இது போன்ற முயற்சிகள் எல்லா நாடுகளிலும் எடுக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். சீனா இந்த லாக்டவுனை எடுத்து கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு பிறகு இப்பொழுது இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி இருக்கிறது. நாம இந்த லாக்டவுன் எடுத்து இன்னும் 15 நாட்கள் கூட முடியவில்லை. இது முடிவதற்கு இன்னும் ஒரு வார காலமாவது இருக்கிறது. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம் என்பது பற்றிய தெளிவு நமக்கு இல்லை. இப்படி பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக நாம் ஒரு நிறுத்தத்திற்கு கொண்டு வந்துவிட்டு இந்த நோயை கட்டுப்படுத்த பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். எப்பொழுது இந்த போரில் நாம் வெற்றி பெறுவோம் என்பது இந்த நேரத்தில் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த போரில் நாம் இதுவரை தோற்கவில்லை என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆறுதல். ஏற்கனவே கொரோனா இந்திய பொருளாதாரத்தின் மீது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறதுங்கிறத முதல்ல நான் உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். முதல்ல 2021 நிதியாண்டின் பொருளாதார வளர்ச்சி கிட்டத்தட்ட முழுவதும் இழக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதாவது போன ஆண்டு நம்ம 5% பொருளாதார வளர்ச்சியை கண்டோம்னா அடுத்த ஆண்டு நமக்கு வளர்ச்சி இருந்தாலே அது ஒரு பெரிய போனஸ்ன்னு நான் நினைக்கிறேன் இந்த நேரத்துல. இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாம வெஸ்டர்ன் வேர்ல்டோட பிணைக்கப்பட்ட ஒரு பொருளாதாரமாக பல துறைகளில் இயங்கி வருகிறோம். ஆகவே மேற்கத்திய சமுதாயங்கள், அந்த பொருளாதாரங்கள் இந்த கொரோனா வைரஸை எதிர்கொள்வதில் காட்டுகின்ற அந்த ஒரு தொய்வும் மெத்தனமும் நிச்சயமாக அவர்கள் பொருளாதாரத்தை பாதிப்பதோடு இல்லாமல் நம்மையும் பல விதங்களில் பாதிக்கும் என்பதே என்னுடைய அடிப்படை கருத்து. இந்த நேரத்தில் அத்தகைய ஒரு இம்ப்ரெஷன் தான் நமக்கு கிடைக்குது. இனி வரும் வாரங்களில் அவர்களால் இந்த வைரஸை கட்டுப்படுத்துவதில் அவங்க இன்னும் முன்னேற்றம் காண்பித்தால் நாம இந்த எவாலுவேஷனை மாத்திக்கலாம். ஆக இந்த ஒரு சூழ்நிலையில பொருளாதார வளர்ச்சி குறையும். காரணம், நமக்கு எக்ஸ்போர்ட்ஸ் அல்லது அந்த நாடுகளோடு நம்ம செய்யக்கூடிய வர்த்தகம் குறைவதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. உற்பத்தி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நாம் இழந்து விடுவோம். அங்கே ஒரு மாதத்துடைய உற்பத்தி போனாக்கா நிச்சயமா உங்களுக்கே தெரியும் அதனுடைய விளைவுகள் வளர்ச்சிக்கு என்ன இருக்குன்றது. ஏன்னா 12 மாதங்கள்ல ஒரு மாதம்னா நீங்களே கணக்கு போட்டுங்க என்ன பர்சன்டேஜ் குரோத் குறைஞ்சிரும்னு. அதுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய வளர்ச்சி. அந்த வளர்ச்சி கிடைக்காமல் இருந்துவிடும். வளர்ச்சி இழப்பு எத்தகைய பாதிப்புகளை ஏற்படுத்தும்னா, முதல்ல நிறுவனங்கள் வளர்ச்சி இல்லைன்னா உடனடியாக அவங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த ஒரு அவசர நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதை ஏற்கனவே பல துறைகளில் நம்ம இப்போதே பார்த்து கொண்டிருக்கிறோம். இனி வரும் காலாண்டுகளில் இந்த அவசரம் ஒவ்வொரு துறையாக தென்படும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அப்போ செலவுகளை குறைக்கணும்னா எல்லா செலவுகளையும் குறைப்பாங்க. அப்போ ஆட்செலவையும் குறைப்பது இயல்பாக நிறுவனங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி ஒரு குறைப்பை செய்யும் போது ஒட்டுமொத்த பொருளாதாரத்தில் நுகர்வு வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறைந்து விடுகின்றன. அதைத்தான் நாம் வரும் மாதங்களில் பார்க்க போகிறோம். பொருளாதாரம் மீண்டும் இயக்கத்துக்கு வந்த பிறகு கூட நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் செய்ய வேண்டி இருக்கு. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை நிறுவனங்கள் செய்யும் போது அதன் பொருளாதார விளைவுகள் மறுபடியும் ஒரு இரண்டாம் கட்ட பாதிப்பாக வரும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அடுத்தது வேலை இழப்பு. வேலை இழப்பு என்பது ஏற்கனவே நடந்து வந்த ஒன்றுதான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் இந்த வைரஸுக்கு பிறகு வேலை இழப்பு பல துறைகளில் தவிர்க்க இயலாது என்பதுதான் இப்பொழுது தெரிகிறது. இப்போ உற்பத்தி ஆட்டோமொபைல் மாதிரி செக்டர்ல ரொம்ப குறைவா இருக்கும்போது, அவங்களுக்கு வியாபாரமே இல்லாத போது, அவங்களால இனி உற்பத்தி செய்து அந்த பொருட்களை வைத்துக் கொள்ளக்கூடிய இடத்தில் நிறுவனங்கள் இல்லை. ஆகவே மறுபடியும் டிமாண்ட் வந்து அதன் மூலமாகத்தான் உற்பத்தி பெருக வேண்டும். ஸோ முதல்ல டிமாண்ட் வரணும், ஏற்கனவே தயாரித்த வெஹிக்கிள் எல்லாம் விற்கணும், அதுக்கப்புறம் உற்பத்தி ஆரம்பிக்கணும். ஸோ இந்த ஒரு டிமாண்ட் மறுபடியும் வந்து உற்பத்தி துவங்குவதற்கு ஒரு லேக் இருக்கும், அது ஒரு இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி நிச்சயமாக பல டெம்பரரி ஒர்க்கர்ஸ் இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு இழப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, பலர் இப்போ இந்த ஒரு பிரச்சனையில சொந்த ஊர்களுக்கு போயிட்டாங்க. அந்தந்த ஃபேக்டரி இருக்கக்கூடிய நகரங்கள்ல இருந்து அவங்க கிராமங்கள் ரொம்ப தள்ளி இருக்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க உடனடியாக திரும்பி வர போறதில்லை. அவங்க வராதனாலேயே வந்து வேலை இழப்பு நிறையவே இருக்க போறதுன்றதான் என்னுடைய கருத்து இந்த காலகட்டத்தில். ஸோ இந்த வேலை வாய்ப்புகள் மீண்டும் கொரோனாவுக்கு முன் இருந்த அளவு மறுபடியும் அமைவதற்கே கால அவகாசம் தேவை.
மறுபடியும் டிமாண்ட் வரணும். ஸோ இந்த வேலை இழப்புங்கிறது நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். எவ்வளவு வேலை இழப்பு இருக்குன்றது நமக்கு இந்த தருணத்தில் தெரியவில்லை. அமெரிக்காவில் இப்பொழுது உள்ள எஸ்டிமேட் பிரகாரம் 1 கோடி வேலைகளை அமெரிக்காவில் அவர்கள் இழந்திருக்கிறார்கள் என்பதே இப்போதைய கணிப்பு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அந்த தொகையும் கூடும். அப்ப India ல வந்து அந்த மாதிரி ஒரு கணக்கு எடுக்கிறது கூட நமக்கு இன்னைக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. என்ன காரணம்னா எல்லாமே மூடப்பட்டிருக்கின்றன. அந்த நிறுவனங்கள் எல்லாமே திறக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து என்ன உண்மை நிலவரம் என்பதே நமக்கு தெரியும். ஊழியர்கள் பலருமே சொந்த ஊர்களுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் திருப்பி அந்த வேலைக்கு போகிறார்களா என்பது கூட இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்து இந்த லாக்டவுன் எப்படி லிஃப்ட் பண்ண போறோங்கிறது, நாடு தழுவி இது மறுபடியும் இந்த லாக்டவுன் வந்து பின்வாங்கப்படுமா என்பது நமக்கு தெரியாது. ஆகவே அந்த லாக்டவுன்லிருந்து நம்ம ஒரே நேரத்தில் எல்லா மாநிலங்களும் வெளியே வரப்போகின்றதா என்ற கேள்வியும் இருக்கிறது. அப்படி இல்லாமல் எந்தெந்த மாநிலங்கள்ல இந்த நோய் தொற்று கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதோ அங்க மாத்திரம் மறுபடியும் லாக்டவுன்ல இருந்து வெளியே வரலாம். அல்லது நாடு தழுவி பல மாநிலங்களிலும் சில ஆக்டிவிட்டிஸ் மாத்திரம் முதல்ல துவங்கலாம். எல்லா விதமான ஆக்டிவிட்டிஸும் துவங்க மாட்டாங்கன்றது என்னுடைய கருத்து. உதாரணத்துக்கு திரையரங்குகள் திறக்கப்பட மாட்டாது. அதே போல இந்த பொது வெளியில் மக்கள் கூடக்கூடிய மால்ஸ் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து உடனடியாக திறப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்பதே என்னுடைய கணிப்பு. அப்போ மக்கள் கூடக்கூடிய இடங்கள் எல்லாம் அந்த திறப்பு நடக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் வேலை செய்யக்கூடிய டெம்பரரி ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் இந்த வேலை வாய்ப்பு உடனடியாக கிடைக்காது என்பது உறுதியாக தெரிகிறது. அப்போ அவங்க திறந்து ஒரு இயல்பு நிலைக்கு வருவதற்கு இன்னும் 2 மாதங்கள் குறைந்தபட்சம் ஆகும் என்பதே என்னுடைய கணிப்பு. அப்போ அந்த ஒரு கால அவகாசமும் வேலை வாய்ப்பை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இந்த எக்ஸ்போர்ட்ஸ், பல ஏற்றுமதி நிறுவனங்கள் யூரோப்புக்கும் அமெரிக்காவுக்கும் தான் முக்கியமாக அவங்க பொருட்களை ஏற்றுமதி செய்கிறார்கள். இன்றைக்கு அமெரிக்காவும் யூரோப்பும் லாக்டவுனில் போகக்கூடிய ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது. ஆகவே பல நிறுவனங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட ஆர்டர்ஸே வந்து அவங்க இப்போதைக்கு உற்பத்தி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க லாக்டவுன் முன்னாடி. இப்ப இந்த நிறுவனங்கள் மறுபடியும் திறந்து அதுக்கப்புறம் அந்த வாடிக்கையாளர்களை கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து மறுபடியும் ஒரு உத்தரவாதத்தை வாங்கிட்டு தான் அவங்க மறுபடியும் அந்த பொருட்களை தயாரிக்கவே செய்வாங்க. ஏன்னா இதை தயாரிச்சுட்டு அவங்க ஒருவேளை அந்த பொருளை வாங்கலைன்னா என்ன செய்யறதுங்கிற ஒரு அச்சம் இருக்கிறது பலருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம், உற்பத்தியும் வருமானமும் இல்லாமல் ஓரிரு மாதங்களுக்கு இயங்கக்கூடிய நிலையில் கூட பல சிறு குறு நிறுவனங்கள் இல்லை என்பதுதான் நம் நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார யதார்த்தம். அத்தகைய ஒரு சூழ்நிலையில தான் இந்த நிறுவனங்கள் கடந்த மாதத்துல ஒரு 15 நாளும் இந்த மாதத்துல ஒரு 15 நாளும் உற்பத்தி இழப்பை சந்தித்திருக்கிறார்கள். இப்போ அவங்கெல்லாம் வந்து முதல்ல அவங்க வாங்க வேண்டிய பணம் வாடிக்கையாளர்கள்கிட்டயோ அல்லது மற்றவர்கள்கிட்டயோ அவங்க வந்து அவங்க பணத்தை விட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பணத்தை முதல்ல கலெக்ட் பண்றதுக்கே அவங்களுக்கு இந்த 15 நாட்கள்ல, இந்த 21 நாட்கள்ல வாய்ப்பு இருக்க போவதில்லை. மறுபடியும் எல்லாமே திறந்த பிறகு முதல்ல பணத்தை கலெக்ட் பண்றதுக்கு என்ன வழிங்கிறத பார்க்கணும். அப்படி கலெக்ட் பண்ண போகும்போது கூட அவங்க வாடிக்கையாளர்கள்ட்ட பணம் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், India வுடைய டூ வீலர் உற்பத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம் தன்னுடைய அந்த ஆட்டோ காம்போனன்ட் உற்பத்தி செய்பவர்களுக்கு இப்போதைக்கு பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு முதல்ல சொல்லிட்டாங்க. இவர்கள் எல்லாம் கடன் இல்லாத நிறுவனங்கள். எப்ப நம்ம வாடிக்கையாளர்களுக்கு கடனே இல்லைன்னா அவர் நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த 45 நாள் டியூஸை ஒரு கடன் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அத்தகைய பெரு நிறுவனங்களே அதை கொடுப்பதற்கு தயக்கம் காட்டி காம்போனன்ட் மேனுஃபேக்சர் கிட்ட என்னால் இப்போதைக்கு உனக்கு பணம் கொடுக்க முடியாதுன்னு பொதுவெளியில் அறிவிப்புகளை வெளியிடுகிறார்கள். அப்ப அவங்களுக்கே இந்த கதின்னா நம்மிடமும் கடனை பெற்றுக்கொண்டு வங்கியிடமும் கடனை பெற்ற வாடிக்கையாளர்கள் எப்படி அந்த பணத்தை உடனடியாக கொடுப்பார்கள் என்பது இந்த நேரத்தில் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. ஸோ அந்த மாற்றமும் நமக்கு ஏற்பட வேண்டும். அப்பதான் வந்து ஒரு பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும், ஃப்ளோ இருக்கும், நிறுவனங்கள் மூச்சு விட முடியும். அந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம். இப்போ ரிசர்வ் வங்கி கொடுத்த அந்த மாற்றங்கள் என்னென்ன மாற்றங்கள் எல்லாமே இயலாமை நிலையில் இருப்பவர்கள் இன்னும் மேலும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி தானே ஒழிய அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சலுகைகள் எதுவுமே வந்து ட்ரீட்மெண்ட் இல்லை. அதை வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அடிபட்டிருக்கு, முதல்ல ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய அந்த காயத்திற்கான கியூரை ரிசர்வ் வங்கி கொடுக்கல. 3 மாதத்துக்குள்ள அந்த கியூரை தேடிக்க வேண்டிய இடத்துல நிறுவனங்கள் தான் இருக்கின்றன என்பது அடிப்படை. வங்கிகளும் இருக்கின்றன. இப்போ நிறைய வங்கிகள் வந்து நல்ல வாடிக்கையாளர்கள் ஒரு குறுகிய கால ஒரு சூழலில் கஷ்டத்தை சந்திக்கும் போது வங்கிகள் வேணா அவங்களுக்கு ஒரு அந்த கியூரை கொடுக்கலாம் ஒழிய ரிசர்வ் வங்கியும் அரசும் நேரடியாக அந்த ஒரு கியூரை கொடுக்க போறது இல்லைங்கிறதான் என்னுடைய கருத்து. அந்த ஒரு முடிவை கடன் கொடுப்பவர்களிடம் விட்டு விட்டார்கள் என்பதுதான் இப்பொழுதைய சூழ்நிலை. இது மாறாது. ஆகவே அந்த சிறு குறு நிறுவனங்கள் மறுபடியும் இயல்பு நிலைக்கு வருவதற்கு அவங்க நிதி நிலைமை இயல்பு நிலைக்கு வர வேண்டும். அப்பதான் அவங்களால இயக்கத்துக்கே வர முடியும். அது இந்த லாக்டவுன் லிஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு நாட்கள்ல வரது அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். ஸோ அந்த நிறுவனங்களால வளர முடியுமா இந்த சூழ்நிலையிலங்கிறது பெரிய கேள்விக்குறி. முதல்ல இயங்க முடியுமாங்கிறதே வந்து நமக்கு இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. அப்ப அந்த ஒரு சூழலும் தெளிவு பெற வேண்டும். அதுவும் லாக்டவுன் முடிஞ்சு திறந்த பிறகு ஒரு 3 அல்லது 4 வாரங்கள்ல தான் அந்த தெளிவு வரும். ஆகவே இப்பொழுது உள்ள சூழ்நிலையில இந்த விஷயங்கள்லாம் மாறி எல்லோருமே வந்து ஒரு நிதிமயமாக இயங்கக்கூடிய ஒரு இடத்திற்கு வர வேண்டும். அதற்கே நிறைய வந்து செய்ய வேண்டியிருக்கு. அடுத்தது பணம் வந்துட்டா கூட எல்லாருக்கும் ஓரளவுக்கு பணம் கிடைச்சிருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கூட அந்த உற்பத்தி சங்கிலி இன்னைக்கு வெட்டுப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ரா மெட்டீரியல் வந்து ஒரு வேற ஒரு நாட்டுல இருந்து வரலாம், ஒரே ஒரு காம்போனன்ட் இன்னொரு நாட்டுல இருந்து வரலாம், அல்லது ஊழியர்கள் நான் சொன்ன மாதிரி ஊருக்கு போயிடலாம், அவங்க திரும்பி வராமல் இருக்கலாம். அதுல நிறைய பேர் வந்து ஸ்கில்டா கூட இருக்கலாம், அதாவது அந்த வேலையை அவர்கள் தான் செய்ய வேண்டும் என்று கூட சில நிறுவனங்கள் இருக்கலாம். அடுத்தது நிறுவனங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வந்து இப்போதைக்கு ஒரு தட்டுப்பாடு கூட இருக்கலாம், உற்பத்தியாகி வர வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். இதெல்லாம் முடிஞ்சா கூட நீங்க உற்பத்தி செய்கிற பொருளை வந்து இப்போதைக்கு வேண்டாம் என்று உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சொல்லலாம். அப்போ இதெல்லாம் இதுல எது நடந்தாலும் உங்களுடைய அந்த உற்பத்திக்கான சங்கிலி தடைப்பட்டு விடும். உற்பத்திக்கான சங்கிலி தடைப்பட்டு விட்டால் உங்க சப்ளை செயின் ஆட்டோமேட்டிக்கா பல கஷ்டங்களை அனுபவிக்கும். அதை வந்து மறுபடியும் உடனடியாக உங்களால தீர்த்து வைக்க முடியாது. ஆகவே நிதிமயமான சிக்கல்கள் இருக்கின்றன, இயக்கம் சார்ந்த பல இடையூறுகள் இருக்கின்றன. இதையெல்லாம் தாண்டித்தான் நிறுவனங்கள் இயல்பு நிலைக்கு வர முடியும் அப்படின்றது தான் இப்பொழுதைய சூழ்நிலை. இதுல இந்த நோய் மறுபடியும் ஒரு விஸ்வரூபம் எடுத்தால் என்ன ஆகும்ன்றதை பத்தி நான் பேசவே இல்லை. அது நடக்காதுன்னு நம்பி நாமும் பாசிட்டிவா இருப்போம். பட் நோயின் தாக்கத்தை நாம குறைச்சாலும் இந்த விஷயங்களை ஒவ்வொன்றாக நிறுவனங்களும் கடன் கொடுத்த வங்கிகளும் அவங்களுடைய வாடிக்கையாளர்களும் நிறுவனங்களுடைய சப்ளையர்ஸும் சேர்ந்து எல்லோருமே பாடுபட்டு ஒரு சொல்யூஷனுக்கு வரணும். அந்த சொல்யூஷன் நிறுவனங்கள் திறந்த உடனே வராது, 3-4 வாரங்களில் தான் வரும். ஆகவே அந்த 4 வாரத்தையும் நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஆண்டில் ஒரு 1.5 மாதத்தின் உற்பத்தி அந்த அளவுக்கு பிரகாசமா இருக்காது. ஆகவே மீதம் உள்ள 10 அல்லது 10.5 மாதங்களில் நாம உற்பத்தியை மறுபடியும் பழைய நிலைக்கும் கொண்டு போனோம், வளர்ச்சியையும் கொண்டு வரணும். இதுதான் இந்த நிதியாண்டினுடைய பொருளாதார சேலஞ்ச். இந்த சேலஞ்சை ஒட்டுமொத்த இந்திய தொழில்துறையும் சரி, வங்கித்துறையும் சரி, அரசும் சரி, எல்லோருமே சேர்ந்து இந்த சேலஞ்சுக்கு நாம வந்து ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், மிக கடினமாக பாடுபட வேண்டும். இதெல்லாம் பண்ணாதான் நம்மளால மறுபடியும் பொருளாதாரத்தை ஒரு சீரான இயக்கத்திற்கு கொண்டு வர முடியும். இந்த இடைப்பட்ட காலத்தில் நுகர்வும் நிறையவே குறைஞ்சிருக்கு. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நிறைய பேர் சொல்றாங்க எல்லாமே ஓப்பன் ஆனா உடனே கன்சம்ஷன் வந்துடும்னு, நுகர்வு மறுபடியும் பழைய நிலைக்கு வரும்னு. வராது என்பது என்னுடைய இப்போதைய கணிப்பு. என்ன காரணம்னா, பலருடைய நிதி ஆதாரம் குறையும் போது எல்லோருமே ஒரு கவனமாக யோசிச்சு தான் செலவு பண்ணுவாங்க. அப்ப அந்த யோசிச்சு செலவு பண்ணும்போது நிச்சயமாக அவசியமற்ற நுகர்வு குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு பார்க்கும்போது நமக்கு நிறைய பேர் நிறைய கடைகளில் போய் கூட்டமா நின்று நிறைய செலவுகள், அவசியமற்ற செலவுகள் செய்கிறார்கள் என்று தோன்றினாலும் அந்த செலவு மறுபடியும் இயல்பு வாழ்க்கை திரும்பிய பிறகு தொடருமா என்பது கேள்விக்குறி. ஆகவே இந்த ஒரு பிஹேவியரை வச்சுட்டு நம்ம வந்து எதிர்காலத்துக்கு வந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். ஆகவே இதையெல்லாம் பார்க்கும்போது கொரோனாவிற்கு மிக மிக கடினமான பொருளாதார விளைவுகள் இருக்கின்றன. அந்த விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டும். அதை சந்திக்கக்கூடிய ஒரு இடத்தில் நாம் இருக்கிறோமா என்பது இப்போதைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் வரக்கூடிய 2-3 வாரங்களில் அதை எதிர்கொண்டு சந்தித்து அதை தாண்டி செல்ல வேண்டிய ஒரு இடத்தில் எல்லோருமே இருக்கிறோம். ஆகவே அதிலிருந்து நமக்கு விலக்கு இல்லை. எல்லோருமே இதில் பாடுபட்டு வெளியே தான் வர வேண்டும். அதை புரிந்து கொண்டு அந்த சேலஞ்சுக்கு நம்ம எல்லோருமே தயாராவோம். இன்னும் ஒரு வாரம் இருக்கிறது. இந்த ஒரு வாரத்தில் அந்த லாக்டவுன் ரிமூவ் ஆன உடனே என்னென்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எல்லோருமே யோசிக்க வேண்டும். அந்த என்னென்ன பண்ண வேணும்ன்றத ஒரு செக்லிஸ்ட் மாதிரி வச்சுக்கிட்டு தயாராக இருக்கணும். லாக்டவுன் ஆன பிறகு ஒன்றொன்றா நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு மறுபடியும் நம்முடைய நிறுவனங்களையும் தொழில்களையும் சீரான இயக்கத்திற்கு ஒரு 4-5 வாரங்களில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு ஒட்டுமொத்த இந்திய தொழில்துறைக்கும் வர்த்தகத்துறைக்கும் இருக்கிறது. அரசுக்கு இதையெல்லாம் நடத்தி ஒரு இயல்பு நிலைக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு பொறுப்பும் இருக்கிறது. எல்லோரும் எப்படி செயலாற்றப் போகிறோம் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரும் வாரங்களிலும் தொடர்ந்து இந்த கொரோனா பாதிப்பை பற்றி நான் இந்த பிளாக்ல பேச போறேன். தொடர்ந்து முதலீட்டு களத்தை பாருங்கள், உங்க நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இது உங்கள் களம். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லா விஷயங்களையும் இதன் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நன்றி, வணக்கம்.